லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு வேலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமடலில் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வரிகளை கொண்ட கலிவெண்பாவை பிரித்து தொகுத்து கொடுத்த மூத்தோர்களின் வரிசையின்படி இன்றைக்கு ஒன்பதாவது நாள் பதிவேற்றம். அறுபத்தி ஐம்பத்தி ஏழாவது வரியிலிருந்து எழுபத்தி ரெண்டாவது வரி வரை சுமார் பதினாறு வரிகளுக்கு இன்றைக்கு அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே பிள்ளை திருநறையூர் அரையர் செய்த தனியன். பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றிச் செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூரர் மண்ணுலகில் எந்நிலைமை கண்டு இறங்காரே ஆமாகில் மண்ணு மடல் ஒருவன் வந்து என்பதாகும். இப்போது நாம் சேவிக்க இருக்கிற வரிகள் அறுபத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து எழுபத்தி ரெண்டு வரையும் உள்ள வரிகளை பார்க்கலாம். சொர்க்கத்திலே என்னென்ன போகங்களை இவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று வார்த்தையால் வரிகளால் கவிதைகளால் சொல்கிறார் ஆழ்வார். அறம் என்று ஒன்று செய்ததன் காரணமாக அதனால் கிடைக்கப்பெற்ற புண்ணியத்தின் காரணமாக இவர்கள் சொர்க்கத்திலே சென்றால் அந்த சொர்க்கத்திலே இவர்கள் எதையெல்லாம் அனுபவிப்பார்கள், அங்கு யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேசியிருக்கிற ஆழ்வாருடைய அடுத்த பதினாறு வரிகளை இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இரு விசும்பில் மண்ணும் மழை தவழும் வால்நிலா நீள்மதி நீள்மதிதோய் மின்னின் ஒளிசேர் விசும்பு ஊறும் மாளிகை மேல் மண்ணும் மணிவிளக்கை மாட்டி மழை கண்ணார் பண்ணும் விசித்திரமாய் பாப்படுத்த பள்ளி மேல் துள்ளிய சாலோகம் சூழ் கதவம் தாழ் திறப்ப அன்னம் உழக்க நெறித்து உக்கவாள் நீலச் சின்னஞ்சிறு தாது சூடி ஓர் மந்தாரம் துன்னும் நறுமலரால் தோள் பொட்டி கற்பகத்தின் மண்ணுமலராய் மணிவண்டு பின்தொடர இன்இளம் பூத்தென்றல் புகுந்து சங்கு இள முலைமேல் நல் நறும் சந்தனம் சேர் உலர்ந்த தாங்கு அரும் சீர் மின்னிடை மேல் கை வைத்து இருந்து ஏந்து இளை முளைமை இள முளைமேல் பொன் அரும்பு ஆர் ஆரம் அரும்ப புலம்ப அகங்குழைந்து ஆங்கு இன்ன உருவின் இமையா தடங்கண்ணார் அன்னவர்தம் மான் நோக்கம் உண்டு ஆங்கு அணிமுறுவல் இன்னமுதம் மாந்திருப்ப.
சொர்க்கத்திலே என்ன விதமான அனுபவங்களை அவர்கள் பெறுகிறார்கள் என்று சொல்கிறார். ஆகாயத்திலே பெரிய மேகம் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது. அதிலே ஒளி பொருந்திய சந்திரன் வருகிற போது அங்கு இருக்கக்கூடிய நீளமான மதில்கள் மீது அவனுடைய ஒளிப்படுகிறது. அப்படி அந்த சந்திரனுடைய கிரகணத்தினால் கிரணத்தினால் குளிர்ச்சியாக அந்த மாட மாளிகைகள் எல்லாம் வெளிச்சமாக இருக்க, அதன் மீது ஒருபோதும் அணையாத ரத்தினங்களான விளக்கை பொருத்தி இருக்கிறார்கள். மழை போலும் கருணை பெரியும் கண்களை உடைய அந்த தேவ மகளிர் கொண்டாடுகிற அதிசயமான பெரிய பாயை படுக்கையிலே விரித்து அதன் மேல் பள்ளி கொண்டிருக்கிறார்கள். அங்கே நெருங்கி இருக்கிற ஜன்னல்களை மூடியிருக்கிற கதவுகளை தானாகவே தாழ்பாள்கள் திறந்து அதனால் வயல்களில் திரியும் அன்னப்பறவைகள் தம் கால்களால் மிதித்து நசித்து கொண்டிருக்கிற நீலோத்பலம் போன்ற மலர்களிலிருந்து சொரிந்த தேனுடைய வாடை நறுமுகம் மிக்க மகரந்த பொடிகளை பூசிக்கொண்டும் அந்த அன்னங்கள் நடைகிற போது அதனுடைய வாசனை இங்கே அடிக்கும். பாரிஜாத மலர்களால் நெருங்கி இருக்கின்ற பாரிஜாத மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலைகளை தங்களுடைய கழுத்திலே அணிந்திருக்கிறார்கள். அதற்காக வண்டுகள் அதில் இருக்கக்கூடிய தேனை உரிய வண்டுகள் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்படி அந்த பெண்களானவர்கள் தங்களுடைய இளமையான முலைகளின் மீது சந்தனத்தை பூசி அது வேறு வாசனை அடிக்கிறது. அந்த சந்தனம் உலர்ந்து போயிருந்தும் அந்த வாசனையானது அதிகமாக இருக்க, தான் அந்த அரண் செய்த எவன் ஒருவன் வந்திருக்கிறானோ சொர்க்கத்துக்கு அவனால் மகு அவனுடைய மனம் மகிழும்படி தங்கள் உடலையே அவனுக்கு தாராளமாக கொடுக்க, ஒடிந்தால் நினைத்த ஒடிந்து விடுமோ என்று இருக்கக்கூடிய இடையை அவனிடம் கொடுத்து விட்டு தாங்கள் அவனுக்கு இன்பத்தை வாரி வாரி வழங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியிலே இவர்கள் வீடு பேர் அடைகிறவர்கள் இந்த இன்பங்களை எல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்று ஆழ்வார் சொல்கிறார். நீலோத்பலம், பாரிஜாதம், கற்பகம் போன்ற மலர்களால் தேவமகளிர் தங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். தங்களுடைய பூரித்த இளமை தனங்களின் மீது சந்தனத்தை குழம்பாய் பூசிக்கொண்டு தென்றல் வந்து அந்த சந்தன வாசனையில் வருகிற போது வாசனங்களானது அந்த பவனம் முழுதும் வாசனை அடிக்கிறது. பெரிய மாட மாளிகைகளை ராஜபவனங்களையும் அரண்மனைகள் என்றும் விமானம் என்றும் உண்டு. காற்றை அளந்து வீச செய்யும்படியான நெருங்கிய துளைகளை உடைய ஜன்னல்களை சாலோகம் என சொல்லுவார்கள். அப்படி அந்த ஜன்னல்கள் தாமாகவே திறந்து கொண்டு வாசனையை பரப்பி கொண்டிருக்கிறதாம். தாங்கள் அரிதாய் அரியதாய் அழகியதாய் மின்னல் போல நுண்ணியதாக இடையின் மீது அவருடைய கையை எடுத்து தங்களுடைய காதலன் மீது தன்னையே முழுமையாக ஒப்படைக்கக்கூடியவர்கள். அப்படி பெண் இன்பத்தை அங்கேயே இருந்து சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்கள் சொர்க்கவாசிகள் என்று சொன்ன பதினாறு வரிகளை பார்த்தோம். மீண்டும் அந்த வரிகளை பார்க்கலாம். இருவிசும்பில் மண்ணும் மழை தவழும் வானிலா நீள்மதி தொய் மின்னின் ஒளிதேர் விசும்பு ஊறும் மாளிகை மேல் மண்ணும் மணிவிளக்கை மாட்டி மழை கண்ணார் புண்ணு விசித்திரமா பாப்படுத்த பள்ளி மேல் துண்ணிய சாலோகம் சூழ கதவம் தாழ் திறப்ப அன்னம் முழக்க நெறித்து உக்கவாள் நீலச் சின்ன சிறு தது நறுந்தாது கூடி ஓர் மந்தாரம் நுண்ணுணரு மலரால் தோள் கொட்டி கற்பகத்தின் மண்ணு மலர்வாய் மணிவண்டு பின்தொடர இன் இளம் பூந்தன்றல் புகுந்து அங்கு இனமுலை மேல் நருள் நறு சாந்து சேறு உலர்த்த தாங்கு நல்லா தாங்கு அரும் நீர் மின்னிடை மேல் கை வைத்திருந்து ஏந்து இருமுலை மேல் பொன்னரும்பும் ஆரம் புலம்ப அகம் குழைந்து ஆங்கு இன்ன உருவின் இமையா தடங்கண்ணார் அன்னவர்தாம் மான் நோக்கம் உண்டு ஆங்கு அணி முறுவல் இன்னமுதம் மாந்தி இருப்பர். மகிழ்ச்சியான விழிகளை உடையவர்கள், கண் இமைப்பதே இல்லாதவர்கள் தேவர்கள், தேவமாதர்கள். அவர்களுடைய அந்த அழகியான கண்ணோக்கத்தை கண்டு முத்தும் மாணிக்கமும் அணிந்த ஆரங்களை தங்களுடைய மார்பகத்தின் மீது அணிந்திருக்கிறார்கள். தங்கள் இடை இருக்கிறதா இல்லையா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தங்கள் கைகள், தங்கள் காதலர்களின் கைகளை எடுத்து தங்கள் மீது வைத்துக்கொண்டு இன்ப அனுபவத்தை அவர்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிற சொர்க்கம் என்று சொன்ன மற்றொரு வரிகளிலே தனிப்பாடல். என் நிலைமை எல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்துறை நீர்வேலி உலகறிய ஊர்வல் ஊர்வல் நான் வண்டு அறை பூம்பெண்ணை மடல் மண்ணில் பொடி பூசி வண்டிருக்கும் பூச்சூடி பொன்மடல் பிடித்து பின்னே அண்ணல் திருமருள் நன்றுபிரான் பேர் போகும் வீதி பெறும் அறையாய் செல்வம் பொழிந்து. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அபியாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமே சகலம் பரஸ்மி சிவன் நாராயணாயை சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.